RasiganinRasigan இப்படி ரசிக்கும்படியா வந்தா நாங்க என்ன செய்யறது?
காரா இல்ல வந்து லோட் ஆட்டோவா இல்ல வந்து என்னதுன்னு எனக்கு தெரியல.
வெங்காயம் தக்காளி வாங்காம வந்திருக்கீங்களா மாமா? உங்களை நம்பி நான் சாப்பிட வேற வந்திருக்கேனே.
பைக்ல போயிடலாம்.
நீங்க தனாத்தை ஃபர்ஸ்ட் டைம் எங்க பாத்தீங்க? சரி, எப்ப பாத்தீங்க?
உங்களுக்கு கேர்ள் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல யாரை பிடிக்கும்?
ஏமா ஐயோ அவங்க பேசுறாங்களா? நான் வெளில போன வெளில போன சமைக்க ஆரம்பிச்சோன்னா அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சான். அப்பா
இப்படி ஒன்னால ஏற முடியாது, பழக்கம் மட்டும் தான் ஏற முடியும்.
அது என்ன நீ ஏறுற?
ஏட்ட ஏட்ட அப்படி போ போ அப்படி போ.
அப்பா கரெக்டா நடக்க சொல்லி தவக்கல மாதிரி ஓடுவாரு. கரெக்டா நடக்க அம்மா இதெல்லாம் எடிட் பண்ணிருக்கோம்.
ஒரு மீனை டேஸ்ட்காக யாருக்காவது கொடுத்துருக்கானே பாருங்க. ஒத்தையில
திங்க விட்டீங்களால
முடிஞ்சு. ஐயோ ஐயோ.
இதை மட்டும் வச்சுருவாங்க. லைட்டை சாத்தி பார்ப்போம்.
நான் கேர் ஃப்ரண்ட்ல போட்டேன், ஃப்ரண்ட்ல போட்டேன். நான் பொறுமையை சத்தி பாருங்கண்ணே.
காரா இல்ல வந்து லோட் ஆட்டோவா இல்ல வந்து என்னதுன்னு எனக்கு தெரியல. பின்னாடி பாருங்க எவ்வளோ திங்ஸ்னு. எல்லாம் சமையலுக்கு தேவையான ஜாமான்கள்லாம் இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்படி ஒன்னால ஏற முடியாது, பழக்கம் மட்டும் தான் ஏற முடியும்.
அது என்ன நீ ஏறுற?
ஏட்ட ஏட்ட அப்படி போ போ அப்படி போ.
அப்பா கரெக்டா நடக்க சொல்லி தவக்கல மாதிரி ஓடுவாரு. கரெக்டா நடக்க அம்மா இதெல்லாம் எடிட் பண்ணிருக்கோம்.
ஒரு மீனை டேஸ்ட்காக யாருக்காவது கொடுத்துருக்கானே பாருங்க. ஒத்தையில
திங்க விட்டீங்களால
முடிஞ்சு. ஐயோ ஐயோ.
இதை மட்டும் வச்சுருவாங்க. லைட்டை சாத்தி பார்ப்போம்.
நான் கேர் ஃப்ரண்ட்ல போட்டேன், ஃப்ரண்ட்ல போட்டேன். நான் பொறுமையை சத்தி பாருங்கண்ணே.
காரா இல்ல வந்து லோட் ஆட்டோவா இல்ல வந்து என்னதுன்னு எனக்கு தெரியல. பின்னாடி பாருங்க எவ்வளோ திங்ஸ்னு. எல்லாம் சமையலுக்கு தேவையான ஜாமான்கள்லாம் இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி போகிறோம் இப்போ நம்ம?
நடந்துதா?
ஆ போவோம்.
பசங்க எல்லாம் இருக்காங்க. அக்கா அக்கா
திரும்ப கொஞ்சமாச்சு.
சுதன் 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 ப்ரோ
வாங்க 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 இறக்குங்க.
கொடுத்தாங்க, எடுத்துட்டு இருக்கோம்.
சமையல் ஒரு பக்கம் நடக்கும்.
சமையல் எப்படி பார்த்தாலும் 2 மணி நேரம் ஆயிடும்.
சோறு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரணும்.
சோறா?
அது வீட்டு
அப்படியா?
மாமா மாமா, டான்ஸ் மாஸ்டர் வேணுமா?
இந்த வடிவேலு.
வெங்காயம் தக்காளி எங்க வாங்கல?
இது யார் மூஞ்சி?
மாப்பிள 10க்கு 20. முத்து மூஞ்சி மேல நான் உட்கார்ந்து இருப்போம்.
தலையில போன இது மூஞ்சி வேலைக்கு மிதிப்பானோ?
அதுதான் சொல்றேன், திருப்பி போட்டுறேன்.
இதை மட்டும் தான் எடுத்துட கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தா இதான்
இதெல்லாம் பாய் வச்சு 10 இன்ச்சு கிளம்புங்க.
வெங்காயம் தக்காளி வாங்காம வந்திருக்கீங்களா மாமா? உங்களை நம்பி நான் சாப்பிட வேற வந்திருக்கேன்.
மணி சிக்கன் வாங்கியாச்சா? கேஸ் ஆன் பண்ணுப்பா.
அது இல்ல, கேஸ் இல்ல, எம்டி.
எம்டி சிலிண்டர் எம்டியா? கேஸ் எங்க இருக்கு?
இங்க ஒரு ரெண்டு பேர் இருக்கட்டும். ராஜ்மன் போமா போ.
மளிகை கடையில வாங்குறது நாங்க வாங்கிக்கிறோம்ல. மளிகை கடையில வாங்குறது நாங்க வாங்கிக்கிறோம்ல.
மீன் மார்க்கெட்ல போய் இதெல்லாம் வாங்க முடியும்.
பைக்ல போயிடலாம், பைக்ல போயிடலாம்.
இல்ல, எல்லா இன்கிரீடியன்ட் இங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம். ஏறல வாங்கிட்டு வந்துருக்கலாம். போன் அடிச்சு கேட்டுக்கணும்.
பாரு. எல்லாம் என்ன சொன்ன?
இல்ல, இன்கிரீடியன்ட்ஸ் தான் சொன்னேன். இங்கிலீஷ்ல சொல்லி நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்றேன். 6, 8, 10, 12, 14, 16, 17 பேர்.
RasiganinRasigan இப்படி ரசிக்கும்படியா வந்தா நாங்க என்ன செய்யறது?
இவ்வளவு நேரம்
முட்டையும் கிட்டையுமா?
வீட்டுக்கு வரலாமா?
என்ன மாமா பிரியாணி செய்ய சொன்னா இப்படி இது வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆ பிரியாணி.
பிரியாணி அதனால தான் நாங்க செஞ்ச பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
டேஸ்ட் பாருங்க.
மாமா மாமா
சூப்பரா இருப்பான்.
நீங்களும் தனாத்தையும் ஃபர்ஸ்ட் டைம் எங்க பாத்தீங்க? சரி, எப்ப பாத்தீங்க?
மூஞ்சுக்கு மூஞ்சா பார்த்தாங்க.
தக் லைஃபா?
ஏன் அப்படி கேக்குற? ஏன்டா ஏன் தனாத்தையும் நீங்களும் பாத்துக்கிட்டீங்கன்னா பாத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன டேட்ல?
ஏன்டா பாத்துக்கிட்டீங்கன்னா இப்ப கேட்டேன்.
என்ன டேட்? டேட் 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 சொல்லுங்க. டேட்
சொல்லிட்டா.
இதெல்லாம் தப்பு.
கல்யாணம் முடிஞ்சவங்களும் ஒரு முத்தம் கொடுக்க கூடாதா?
முத்தம் இல்ல.
சொல்லுங்க, நான் கரெக்டா
ரொம்ப பத்தா?
சொல்லிருவீங்கன்னு நினைச்சேன்.
சொல்லுங்க.
தாப்பாய் விரிச்சு விட்டுட்டு கீழே உட்காந்துருக்கேன்.
கூலிங்கா இருக்கு.
சொல்லுங்க.
சரி, நல்லா இருக்கு கேட்கும்.
குழந்தைக்கே தெரியும். ரோசன் சொல்லு.
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
ஜூலை 14.
13.
ஓ 14.
தப்பு.
10 ஜூன் 13.
ஜூன் 13.
அப்படியா? இல்லையே.
ஜூன் 13.
எங்க பாத்தீங்க? Web series.
ஓ, நான் ஜூலை 13.
வீட்டுக்கு வந்தா.
நானா வீட்டுக்கு வந்தாங்க.
ஃபேனா ஃபேனா.
உங்களுக்கு கேர்ள் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல யாரை பிடிக்கும்?
ஏமா ஏமா இப்ப இந்த பிரச்சனை?
சொல்லுங்க.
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 முக்கியமான
இப்பெல்லாம் ஆன்சர் சொல்ல சொல்லுப்பா.
சொல்லுங்க.
இல்ல நீ ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு. சுதனு ஒரு பிள்ளைகிட்ட பேசணும்னு இன்ஃபுளுசர்ல ஒரு பிள்ளைகிட்ட பேசணும்னு ஐயோன்னு துடிச்சான். ஃபோன் பண்ணி கொடுத்துட்டேன். ஐயோ நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன், ஐயோ அவங்க பேசுறாங்க, அவங்க பேசுறாங்க. வெளியில ஓடிட்டோம், கடையை விட்டு வெளியில ஓடிட்டோம். வெளியில ஓடிட்டு
அது எப்போ? போன வருஷம்.
கெஸ் பண்ணுங்க. இப்போ
ஃபுல்லா அவளுக்கு வந்து ஒரு
சரி சரி அதெல்லாம் விடுங்க, அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ணாதீங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க. உண்மையிலே எனக்கு நிறைய பேர் பிடிக்கும்பா.
சரி அதுல ஸ்பெசிஃபிக்கா
எனக்கு உண்மையிலேயே யாருன்னு டக்குன்னு ஞாபகம் இல்லப்பா.
ஏன்னா அவ்வளவு பேர் பிடிக்கும். ஆமா பசங்க. ஓ உங்களுக்கு தான் பிடிக்கணும், உங்களுக்கு பிடிக்க கூடாது.
ஏப்பா
வயசெல்லாம் தாண்டியாச்சே.
வயசாச்சு?
என்ன வயசாச்சா?
சகலையெல்லாம் பத்தி தெரியுமா?
எங்க அப்பா நமிதா தான் பிடிக்கும் தெரியுமா?
அந்த காலத்து ஆளுக்கு நமிதா தான் பிடிக்கும்.
அவ சிலுக்கா அவங்களால
ஏன்டி எல்லாத்தையுமே அப்படியே
அது வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
அப்பா சிலுக்கெல்லாம் பிடிக்கும்.
உனக்கு தெரியாது
உண்மையாவே.
நஸ்ரியா நசீம்
நம்மள கப்பிள்ஸ்ல யாரு?
தனலட்சுமி உட்கார்.
பார்வதி பிடிக்கும்.
ஏன் பார்வதி பிடிக்கும்ன்றது கேளுங்க.
பிடிக்கும் இல்ல பவன். சொல்லுங்க சொல்லுங்க, வாழ்க்கை வரலாறே சொல்லுங்க. உரிச்சு போடவா? கப்பிள்ஸ்
நீள நீளமா தானே வெட்டணும்.
இதா இருக்குல்ல, கொஞ்சம் தான், கொஞ்சம் போதும்.
ஐயோ அந்த தண்ணி
என்னங்கக்கா தம்பி இந்தாங்க.
இது தோலை மட்டும் உரிங்க, தோலை உரி. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வெட்டும் போது கண்ணு எரியுது அப்படின்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போட்டு அலசிக்கோங்க, கண்ணு எரியாது. தள்ளி போய் ஊற்றிடும், ஏசுவாங்க அப்புறம்.
அடி அடி அடிச்சா பிள்ளைய.
ஆனா உண்மையாவே பொண்ணுங்க விட பசங்க வந்து சீக்கிரம் சமைப்பாங்க தெரியுமா?
அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றாங்க.
ஸ்பீடா சமைப்பாங்க. அதனாலே சமையக்கட்டா இருக்கு.
சமைக்க ஆரம்பிச்சோம்னா அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சான். அப்பா அம்மா சமைக்கிறதே இல்லைன்னு சொல்றியா நீ வீட்டுல? பாருதுனே சமைக்க ஆரம்பிச்சோன்னா அப்பா
எங்க அக்கா
அது கண்ணு அந்த வெங்காயத்தை பூஜை விடுமா தம்பி கண்ணு பூஜை விடுமா கண்டு.
இவ்வளவு குட்டியா
குறுக்கலமா திரும்பி தான் இருக்கு. வேலை பார்த்து வேலை பார்த்து.
இல்ல பைக்ல எப்படி வச்சு போவேன்? யாராவது
என்ன போறோம் வாங்க கோ போவா.
பிக் பாஸ் டீம் பிரிங்க.
அது விஜய் பாரு ஒரு ஆள் போதும்.
விஜய் பாரு தான் இங்க.
நேத்தாலும் கண்ணுக்கெல்லாம் உடஞ்சி போச்சு பாவம் அவளுக்கு. அப்படி இல்ல மணினா, அப்படி இல்ல.
Bro bro bro.
தக்காளி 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 ஒரு கிலோ தக்காளி எதுக்கு வெட்டி வச்சிருக்கீங்க?
எதுக்கு இது?
அது என்ன அது போடுங்க.
எதுக்கு நீங்க தக்காளி சாதம்? நானே கேட்ச் பிடிக்க மாட்டேன். ஏன்டா அப்ப நீங்க போடு போடுன்னு.
கண்டிப்பா கேட்ச் பிடிப்பேன்.
போடு மணினா, போடு உண்மையில போங்க.
அதுல உட்கார்றது
மணினா,
இரு இரு 3 2 1 சொல்லி போடு போடு.
அடுத்தது என்ன பண்ணு?
சிக்கன் போட்டுடலாம். ஆஃப் வேக்காடு இருப்பா. இது பெரிய சட்டி போ, ஒன்றும் ஆகாது.
யார் போடி?
மழை வருது, விலைய வச்சு மூடுங்க.
தெரியலையா? இங்க ஒரு ஒருத்தன் அது வேக மாட்டேங்குது இது வேக மாட்டேங்குதுன்னு கவலையில இருக்கான். உனக்கு
அளவு பார்த்து கட் பண்ணு.
இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க.
ஸ்டாலின்
கட்டிங் சேவிங் அந்த மாதிரி கட்டிங் பண்ண போறேன்.
அப்படியா?
இப்போ இங்க தான் எங்க கட்ட, இதுல கட்டணுமா?
இங்கயா?
வீட்ல பண்ணிருக்கலாம்.
ஆச்சுனா
மணிமாமா ஏன் தலாத்தி அடிச்சிட்டீங்க?
அப்ப தண்ணி ஊத்தி இத போட்டா போதுங்க.
ராஜேஷ் பாரு.
யாரா அப்படி சிரிக்கிறது?
கையில கட் பண்ணி கொடுக்கல.
முட்டையில விழுந்து போகுது. முட்டையில விழ போகுது.
முட்டை
கீழே கீழே
கிள்ளும் போது இருந்திருக்கும். காதல் வலிக்குதா?
பாஸ்வேர்டு சொல்லிருங்க அவங்க.
எந்த மரத்துல? கால் வந்து ஹேண்டிகேப்ட் யாருமே கபடியில வந்து
சும்மா நின்னா போதும்.
எங்க ஏறணுங்க? சும்மா காலை ஒத்து
மணி ஏறாத மணி யாரும் தெரியாதுல்ல, யாரும் நினைச்சாலும்
நான் ஏறிடுவேன். இப்படி ஒன்னால ஏற முடியாது, பழக்கம் மட்டும் தான் ஏற முடியும்.
அது என்ன நீ ஏறுற?
ஏட்ட ஏட்ட அப்படி போ போ அப்படி போ.
இல்ல சிரிப்பு காட்டாதல.
ஒண்ணு செய்ய போ போ ஒண்ணு செய்ய போ. அப்படி அப்படிதான் கால் அகலமா போடு, இதுல போடு இதுல போடு.
வலிக்கு விட்டு நவுட்டு நவுட்டு.
அட பாவி. ஒண்ணு செய்யாதுன்னு.
வலிக்குதுடா.
நீ இங்க வைக்கல, அடுத்தால இப்படி மாத்தணும்.
இப்படி வைக்கணுமோ?
ஆ அதான் அப்படி மேலே ஏறி புரியுதா சொல்லுது? சார்த்த மேலே கட்டிக்க, அப்படி டீஷர்ட்டுக்கு மேல.
அப்படியா?
ஆ அப்படி கட்டிட்டு ஏறு.
சுதி நீங்களா போனா சிக்கன் அடில
போ போ போ.
இல்ல விட்டுறாதீங்க, தானா தலையிலே விழுந்துரும்.
முடிஞ்சு. ஐயோ ஐயோ. என்னது இது வீ மாதிரி போயிருக்கு?
ரைட், நீ போய் இல்ல. இது நல்லா இருக்கே.
செஃப்ல நானு.
செஃப்னா சமைக்கணும், உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது.
இது கூட ஏன் கடிக்க முடியாதா?
மெதுவா இறங்கு, மெதுவா இறங்கு.
போட்டுட்டேன்.
யாருக்கு உருளைக்கிழங்கு வந்தாலும் என்கிட்ட கொடுத்துருங்க.
ராஜி, எங்க அம்மா ஸ்டைல் ராஜி.
ஏய்
கிண்டான போதுனே. சிக்கன் தனி எலும்பு தனி
போதும்ல.
தண்ணி ஊத்தி விடுங்க.
யார்
கருப்புல அப்படியே கிடக்கணுமா?
போட்டு தான் போடணும். மசால் ஒட்டாம இருக்கு.
யாரு?
அவங்க பையனை நல்லா பாத்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
மாமியார்.
மாமியாரா?
பொம்மை வேணுமா? பொம்மை.
அம்மா சந்தியானியோட அம்மா மாவு பிசினஸ் பண்ணாங்க.
எங்க மாமனார் மாமியார் என்ன வேலை பார்த்தாங்க? பொம்மை வித்தாங்க களிமண்ல. பொம்மை. எங்க அப்பா கரெக்டா நடக்க சொல்லி தவக்கல மாதிரி ஓடுவாரு. கரெக்டா நடக்க. அம்மா இதெல்லாம் எடிட் பண்ணிருக்கோம்.
நீ போடுற, நான் பாத்துக்கிறேன்.
நோ எடிட்ஸ் ஹேப்பன். அப்படியே வரும் லைவ்.
ரா ஃபுட்டேஜ் அப்படியே.
அப்பா நான் இல்லப்பா, உங்க பையன் தான் அப்படிலாம் பேச சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, எனக்கு தெரியாது.
இது மட்டும் கட் பண்ணிடுவேன்.
இன்னைக்கு உலகத்துல ஏற்றுமதி அதிகமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராணி மாவு, புளிச்ச மாவு ஃபேமஸ்.
அவனு எடுங்க, அவனு எடுங்க. கவுஸ்ல குமாரன்ட்ட கொடுத்துக்கலாம், என்கிட்ட கொடுத்துருக்கலாம். நானா ஜம்முன்னு செஞ்சுருப்பேன்.
வேற
ஐயோ, தோசைக்கல்ல போட்டா சூப்பரா.
இல்ல ராஜேஷ் பார்க்க வேண்டாம், வந்துருச்சு.
இல்ல நான் பாத்துக்கிறேன். இப்போ எனக்கு டவுட்டா இருக்கு. நானும் ஒரு வாட்டி பாத்துக்கிறேன்.
நானும் ஒரு வாட்டி பாத்துக்கிறேன்.
யாரோட காசு வைப்பாங்க? ராஜு.
நான் ஊத்துறேன் ஊத்துறேன் ஊத்துறேன், எல்லாத்துக்கும் ஊத்துறேன்.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
தேங்காய் எண்ணெய் செய்வேன்.
கரெக்டாக தான் இருக்கு.
மீன் போடுறாங்க வாங்க.
இப்போ நான் பொரிச்சுதான் என் வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணும், ஓகேவா?
ஒரு மீனை டேஸ்ட்டுக்காக யாருக்காவது கொடுத்துருக்கானே பாருங்க. ஒத்தையில
திங்க விட்டீங்களால. இங்க மிச்சம் மீதி பாரு.
ஒண்ணு இல்லாம தின்னுருக்கான்.
எலுமிச்சை முளத்தை கொண்டு
கொக்கு பக்கத்துலயே வந்துட்டு கூட எடுக்க மாட்டேங்கிறான். அவன் சாப்பிடட்டுன்ட்டு. யாரெல்லாம் குளிக்கணுமோ குளிச்சுட்டு வாங்க, நாங்க சாப்பிட்டு உட்காந்துருக்கோம்.
லைட்டா சிம்ல வைங்க ராஜுப்பா.
அம்மா உனக்கு தெரியலம்மா, இங்க பாரு.
அப்படி கிளற கூடாது.
மேலதான் எடுக்கிறேன், மேலதான் எடுக்கிறேன்.
ஏய், இது 10 வீடாத.
அது 10 வீடு எடுத்துல.
சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
மழை வருது. நான் போடுறேன்.
நீ வா, உட்காரு வா.
இந்த வரேன் வரேன்.
அந்த இலைய எடுங்க தலைவா.
நான் எடுத்துட்டேன்.